சைக்கிள்.
பாகுபலி குரூப்ஸ் சேலம் அயோத்தியா பட்டணம் மாடுப்பா. பாகுபலி மாடுன்றாங்க.
என்னப்பா எல்லா பேரும் இங்க வந்து நின்ட்டீங்க? போங்க போ, அங்க போங்கப்பா.
இதற்கு எதுப்பா கொடுக்க? பாப்பி
அங்கே நிக்கிறாங்க.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தைப்பா இந்த மாட்டுக்கு.
இங்க பாருங்க. எப்பா கிரில் எல்லாம் நல்லா தாப்பா போட்டிருக்கு.
சேலம் பாகுபலி மாடு.
மாடை வேகமா
அத ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஒரு ஆள் அது பாகுபலி மாதிரி பாரு, சூப்பரியா, பெரிய கொம்பியா பாரு, அழகுடா.
பாகுபலி தான்.
ஆஹா ஆஹா அடடா.
பிடிச்சு பார், பிடி பிடிப்பா பிடி.
எங்க பிடி வாப்பா.
இந்த மாடுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை. கேஜி பாண்டியன் ஒரு ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு பா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பரிசு. மாடை பிடி, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
எப்பா
மெத்தை மெத்தை பாப்பி சொல்லுங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆகா, அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா, பாகுபலி மாடாம்பா.
பிடிங்கப்பா, இப்ப பிடிங்க.
அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு.
மாட்டு ஓனர் பேசாம இருப்பா.
ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது. பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏற வரீங்களா? மாட்டோட
மா மாடை தொடுங்கப்பா.
தொட்டாது பாருங்கப்பா, தொட்டாது பாருங்க.
மா பிடிச்சு பார் பிடிச்சு பார். டைம் ஆகிட்டே இருக்கு.
ஏப்பா ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துருச்சு, நீங்களும் ரெஸ்ட்
ரைட்
தம்பி
எடுத்துட்டீங்க.
ரைட் ரைட்.
தம்பி மாட்டின் உரிமையாளர்
காளை
அடுத்த
துணியாட்டாதீங்க.
காளை வெற்றி பெற்றது,
அடுத்த மாடை பிடிங்கப்பா.
காளையா காளையர்களா வாங்க உள்ள.
காளை வெற்றி பெற்றது.
மாடை பிடிங்க மாடை பிடிங்க.
தம்பி பேரிக்கார்ல நிக்க வரல, மாடு தான் வந்திருக்கீங்க.
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடை பிடி.
மாடு நிக்குது, புடிச்சு பார்.
முடிச்சிருங்க.
மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சா?
அடிச்சார் அடிச்சாச்சு.
ஏப்பா காளை வெற்றி பெற்றது,
மாடு வெற்றி பெற்றது,
மாடை மாடை பிடிச்சிட்டு போங்க. மாடை பிடிச்சிட்டு
மாடை கூட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஓனர் தம்பி, துணியாற்றவர்,
மாட்டுக்காரங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்கப்பா.
மாட்டை கூட்டிட்டு பாப்பா, மாட்டை கூட்டிட்டு பாப்பா,
மாட்டு உரிமையாளர் தம்பி கீழே இறங்க. நீங்க கீழே இறங்கி பிடிங்கப்பா.
ஏ அடுத்த மாடை கழட்டுங்க.
அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஹரிகரன் மாடுப்பா.
ஏய் ஏய் விளைக்க விளைக்க. அடுத்த மாடு
இதுக்கு வந்து கேஜி
அவுத்தாதான் போகும்.
கேசி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள், கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஹரிகரன் மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, யாருமே பக்கத்துல இல்ல.
எங்கப்பா ஒருத்தருமே பிடிக்கல.